Hi friends, good morning. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நிஃப்டி பேங்க் நிஃப்டிக்கான போஸ்ட் அனலைஸ் தான். அதே போல் மார்க்கெட் இன்னைக்கு நமக்கு எதனா ட்ரேட் கிடைச்சிருக்கா அதை செக் பண்ணுவோம். ப்ளஸ் மண்டே மார்க்கெட் எப்படி போக சான்சஸ் இருக்குது அதையும் அனலைஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம நிஃப்டியில் பார்க்கும்போது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் இந்த லைனை வந்து கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம் ப்ரீவியஸ் டேயில். மார்க்கெட் அதே இடத்துல ஸ்டார்ட் ஆகி இந்த இடத்தையும் கிராஸ் பண்ணாமல் மேலே போயிடுச்சு. ஸோ மார்க்கெட் நாளைக்கு எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரேடு என்ன கிடச்சிருக்கா, ஐ மீன் எஸ்டர்டே மார்க்கெட்டில் நமக்கு என்ன ட்ரேடு கிடச்சிருக்கான்னு பார்ப்போம். மார்க்கெட் 25,160ல் ஸ்டார்ட் ஆகி 200 நெக்ஸ்ட் கேண்டில், ஃபர்ஸ்ட் கேண்டில் நம்ம பேர் கணக்கு எடுத்துக்க மாட்டோம். செகண்ட் கேண்டிலோட க்ளோசிங் 25,235, நம்ம 25,250 எடுத்துப்போம் கால் அண்ட் புட் ஆப்ஷன் நிஃப்டியில். மார்க்கெட் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆனது, ஐ மீன் எஸ்டர்டே ஸ்டார்ட் ஆனது இங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. மார்க்கெட் ஒரு நல்ல வால்யூமில் மேலே போயிடுச்சு. அதே போல் நமக்கு ட்ரேட் எப்போ கிடச்சிருக்கோன்னா மார்க்கெட் இங்கே ஸ்டார்ட் ஆயிருக்கா, ஒரு ஐ வச்சுட்டு திருப்பி இதை ரீடெஸ்ட் எடுத்து அப்போது நமக்கு ஒரு ட்ரேடு கிடச்சிருக்கும். பட் மார்க்கெட் அதை ரீடெஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாகவே மேலே போயிடுச்சு. இன்கேஸ் ரீடெஸ்ட் எடுத்திருந்தால் இது நமக்கு ஒரு நல்ல ட்ரேடு கிடச்சிருக்கும். ஏன்னா நம்மளோட கான்செப்டே ரீடெஸ்ட்டில் சப்போர்ட் லெவலில் வரும்போது ட்ரேட் எடுக்கிறது தான். ஸோ அது நமக்கு கிடைக்கல. ஸோ மார்க்கெட் ஒரு நல்ல மூமெண்ட்டு கொடுத்துட்டு அப்படியே ஃபுல்லாக சைடு வேலையே முடிஞ்சிருச்சு. மார்க்கெட்டை பாருங்கள், கிட்டத்தட்ட 40 பாயிண்ட்ஸ்லேயே வந்து மார்க்கெட் மேலே கீழே மேலே கீழேன்னு போயிட்டு டோட்டலாக முடிச்சு விட்டாங்க. அதே புட் சைடில் நம்ம பார்க்கும்போது மார்க்கெட் ஸ்டார்ட் ஆச்சு, ஃபுல்லாக கீழே போயிட்டே இருந்தால் நம்ம இந்த இடத்துல ஒரு ட்ரேடை எக்ஸிட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா மார்க்கெட் ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல இங்கே சஸ்டைன் ஆகிறதால நமக்கு மார்க்கெட் கீழே வர சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, ப்ளஸ் 1 hour analyse படி மார்க்கெட் இந்த ரெண்டு ட்ரெண்ட் லைன்லேயும் டச் ஆகி மூணாவது ட்ரெண்ட் லைனை டச் ஆகி திருப்பி ரிவைஸ் ஆகி வரும் அப்படின்ற நம்மளோட, ஏன்னா மார்க்கெட் இங்கே ஸ்டார்ட் ஆச்சு, இங்கே போச்சு, ப்ளஸ் இந்த ட்ரெண்ட் லைனில் டச் பண்ணிவிட்டு நல்லா மூவ்மெண்ட்டு இங்கே வரும்னு நினச்சோம். பட் மார்க்கெட் இங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாக அப்படியே அரைச்சி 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 இங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு புட் சைட்லேயும் ட்ரேடு கிடைக்கல, கிடைச்சதும் லாஸு தான். லாஸ்னால் எப்படி, நம்ம இங்கே ட்ரேடு எடுத்தோம், மார்க்கெட் இங்கேயே ரொம்ப நேரமாக சஸ்டைன் ஆச்சு. நம்மளோட கான்செப்ட்டு இதுக்கு கீழே கேண்டில் க்ளோஸ் பண்ணிச்சுன்னா நம்ம எக்ஸிட் ஆகிறது தான். மேக்ஸிமம் 10 பாயிண்ட்ஸு லாஸில் வைங்க, அதுதான் உங்களோட Stoploss. 10 points வரையும் போச்சா, 42 32 வரையும் போச்சா, இல்லை, இது வரையும் போய் 34ல் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம இதை எக்ஸிட் ஆகிட்டோம். ஸோ லாஸில் வந்து கிடச்சிருச்சு. இப்போ கால் சைடில் நமக்கு அந்தளவுக்கு ட்ரேடு கிடைக்கல, ஏன்னா நம்ம வந்து மிட் லெவலில் ட்ரேடு எடுக்க மாட்டோம். அதனால் நமக்கு ட்ரேடு கால் சைடில் கிடையாது. புட் சைடில் கிடைச்சதும் ஒரு லாஸ் தான். பட் நமக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் 90 பாயிண்ட்ஸ் வரையும் போகிறதுக்கு சான்சஸ் இருந்தது. பட் என்ன ஆச்சுன்னா சைடு வேல முடிச்சிட்டாங்க. மண்டே மார்க்கெட் புட் சைடில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு நல்ல சான்சஸ் இருக்குது. பார்ப்போம் மண்டே மார்க்கெட் எப்படி இருக்குன்ட்டு. அதே போல் பேங்க் நிஃப்டியில் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆனது 56,151. அதே போல் ஃபஸ்ட்டு கேண்டில் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு செகண்ட் கேண்டிலோட க்ளோசிங் 56,388, 56,400 எடுத்துப்போம். 56,400, 56,400 put option. Same அதே போல் தான் மார்க்கெட் ஃபஸ்ட்டு ஒரு நல்ல வால்யூம் எடுத்து கண்டினியூட்டு அவன் பாட்டு மேலே போயிட்டே இருந்துட்டான். ஸோ இதில் நமக்கும் ட்ரேடு கிடைக்கல, ஏன்னா நம்மளோட சப்போர்ட் இங்கே தான் இருக்குது ஓப்பனிங். இதை ரீடெஸ்ட் எடுத்திருந்தால் மார்க்கெட் இங்கே ரீடெஸ்ட் எடுத்திருந்தால் நமக்கு ஒரு ட்ரேடு கிடைச்சிருக்கும். பட் எடுக்காமல் அவன் பாட்டு மேலே போயிட்டான். ஸோ நோ இஷ்யூஸ், இன்றைக்கி ட்ரேடு கிடைக்கலன்றதால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே போல் மார்க்கெட் ஃபுல்லாக மேலே போனதால் கால் சைடில் இல்லை. புட் சைடில் பார்க்கும்போது அவன் ஆரம்பித்ததுலேருந்து மார்க்கெட்டை ஃபுல்லாக டவுன்லேயே கொண்டு வந்துட்டான். இதை நம்ம மார்க்கெட்டில் புட் சைடில் என்ன ட்ரேடு கிடச்சிருக்குமான்றதை போய் பார்க்க போகிறோம். ஏன்னா 1 hour analyse படி இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணும் போதெல்லாம் கீழே வந்துட்டு இருக்கான். ஏன்னா இங்கே பாருங்கள், மார்க்கெட்டு இந்த லைனை டச் பண்ணும்போது கீழே வந்தான், இந்த லைனை டச் பண்ணி இப்படி மேலே போயிட்டு அகெயின் இது ஒரு பேரல் சேனல். பேரல் சேனலில் மார்க்கெட்டு மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும்ன்ட்டு. எங்கே ஆரம்பிச்சது? இங்கே 5 மினிட்ஸில் போயிருக்கோம். மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் அதை ஃபுல்லாக சைடு வேலையே முடிச்சுட்டு திருப்பி ஒரு ஐ கொடுத்து சைடு வேலையே முடிச்சுட்டு திருப்பி அங்கேயே வந்துட்டான். ஸோ இது நல்ல பிரேக் அவுட் கிடையாது, இது ஒரு ஃபேக் பிரேக் அவுட்ஸ். ஏன்னா மார்க்கெட் ரொம்ப நேரம் அரைச்சிட்டு நல்லா பிரேக் அவுட்னா 57 வரையும் போயிட்டுருக்கணும், ஆனால் போகலை. அதனால் இது ஒரு fake break outs. So put சைடில் நம்ம ட்ரேட் எடுத்திருக்க முடியாது. ஏன்னா மார்க்கெட் புட் சைடில் ஒரு வால்யூமே இல்லாமல் மூவ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நிஃப்டியில் ட்ரேடு கால் சைடில் கிடைக்கல, புட் சைடில் நமக்கு லாஸ் தான். ஸோ நோ இஷ்யூஸ், ஒரு நாள் லாஸ் ஆகும், அடுத்த நாள் நமக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் இருக்கும். லாஸை எவ்வளோ கம்மியாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நல்லது. ஏன்னா மார்க்கெட் நம்ம இங்கே ட்ரேட் எடுக்காமல் இங்கே வர வரைக்கும் வெயிட் பண்ணி எடுக்கணும். இங்கே ட்ரேட் எடுத்துட்டு மார்க்கெட்டு கொஞ்சம் மேலே போயிட்டு திருப்பி ரிவேஸ் ஆனால் இது வரையும் பெரிய லாஸாக இருக்கும். நம்மளோட Stoploss இங்கே இருக்குது. ஸோ மார்க்கெட்டை பிட்வீன் லெவலில் எடுக்கக்கூடாது, எப்பயுமே சப்போர்ட் வரும்போது தான் ட்ரேட் எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 1 hour analyse படி மண்டே இன்னைக்கு எப்படி போகும், அதுக்கு முன்னாடி 4 hours போயிருக்கோம். 4 hours analyse படி ஒரு பேரல் சேனலில் பேங்க் நிஃப்டி மூவ் ஆகிட்டு இருக்கு. மண்டே மார்க்கெட் இதுக்கு மேலே ஒரு கேப் அப் ஓப்பன் ஆச்சுன்னா மார்க்கெட் அப் சைடு மூவ்மெண்ட் ஆகும். அதர்வைஸ் மார்க்கெட் கீழே எங்கன்னா ஓப்பன் ஆச்சுன்னா ஷோராக மார்க்கெட் இது வரையும் மூவ்மெண்ட் ஆகும். இதை கேண்டில் இதை விட்டு பிரேக் அவுட் ஆச்சுன்னா இன்னும் நல்லா மூவ்மெண்ட் ஆகி நம்ம போட்ட ட்ரெண்ட் லைன் வரையும் வந்து ரீடெஸ்ட் எடுத்து திருப்பியும் வந்து மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு நல்ல சான்சஸ் இருக்குது. இதுதான் நம்மளோட மண்டே எக்ஸ்பெக்டேஷன். மண்டே அன்னைக்கு ஓப்பன் ஆனோன்னு என்னன்னு பார்ப்போம். அதே போல் நிஃப்டியில் சேம் கான்செப்ட் தான். ஓவரால் படி மார்க்கெட் இன்னும் நல்லா மூவ்மெண்ட் ஆகணும். 1 ஹவர் அலைன்ஸ் படி மார்க்கெட் அகைன் மூவ்மெண்ட் எடுத்து மேலே போதா கீழே போகிறதா பார்ப்போம். கீழே போச்சுன்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் ஒரு கேப் அப் கொடுத்து இங்கே ரீடெஸ்ட் எடுத்து அகைன் கீழே வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ மண்டே மார்க்கெட் ஓப்பன் ஆகட்டும். நம்ம அன்னைக்கு மார்னிங் அதோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலை நம்ம நோட் பண்ணி கொடுப்போம். அப்போது செக் பண்ணிவிட்டு ட்ரேட் எடுங்க. Thank you and subscribe our channel and share to our friends. Thank you.